வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிக மிக அதிக அளவு மருத்துவ குணங்கள் கொண்ட, பக்க விளைவுகள் இல்லாத, பராமரிப்பு அதிகம் தேவையில்லாத எகிப்து கீரையை மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன தொட்டிலேயே வளர்க்கலாங்க. அது எப்படி வளர்க்கிறது என்பது பற்றியும், இந்த கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது என்பது பற்றியும், இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்ப்பீங்க. அதை பற்றியும் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras terrace garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த எகிப்து கீரை கி.மு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மக்கள் இதை உணவில் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம், அதாவது தாவரவியல் பெயர் கார்கோரஸ் ஒலிட்டோரியஸ். இது மால்வேசி குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இது எல்லா விதமான மண் கலவையிலும் வளருங்க. ஆனால் தண்ணி தேங்காத மண் கலவையாக இருக்கணும். இது இது வந்து காரத்தன்மை உள்ள மண்ணில் ரொம்ப நல்லா வளரும்னு சொல்கிறாங்க. பிஹெச் லெவல் வந்து ஃபைவ் பாயிண்ட் நைன்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபோர், அதாவது காரத்தன்மை அதிகம் உள்ள மண்ணில் இது ரொம்ப நல்லா வளரும். அதனால் அந்த மண் கலவையில் சாம்பலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இதுக்கு வந்து ஃபுல் சன்லைட் வேணுங்க. அப்போ தான் இந்த செடி நல்லா உயரமாக வளரும். இந்த நிழலெல்லாம் வைக்காதீங்க. இந்த விதையை வந்து நீங்கள் மண்ணில் விதைச்ச அப்புறம் ஏழுலேருந்து பதினாலு நாளுக்குள்ளே விதைகள் வந்து முளைக்க தொடங்கும். ஆறுலேருந்து ஏழு வாரத்துக்குள்ளே நீங்கள் அறுவடை செய்யலாம். இது வந்து நல்லா ரெண்டு அடி உயரம் கூட வளர வளரக்கூடியதுங்க. இதனுடைய பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கும், மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. இதனுடைய இளம் இலைகளை வந்து சூப்பு, சாலடாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த நல்ல மெச்சூர்டான அந்த லீவ்ஸை வந்து கூட்டு, பொரியல் அந்த மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். இதனுடைய காய்களும் சாப்பிடக்கூடிய கூடியது தாங்க. இது வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதுக்கு பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளியும் இந்த சிவப்பு சிலந்தி இருக்கு இல்லைங்களா, அது மாத்திரம் அந்த இலைகளை மாத்திரம் சாப்பிடும். மற்றபடி நோய் தாக்குதல் எதுவும் இதுக்கு கிடையாதுங்க. இந்த எகிப்து கீரை செடிகளுக்கு ஸ்பெஷலாக எந்த உரமுமே தேவையில்லைங்க. நீங்கள் மற்ற செடிகளுக்கு என்னென்ன உரங்கள் தரீங்களோ, இந்த அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அப்புறம் அந்த காய்கறி கழிவுகளை ஊற வச்ச அந்த தண்ணியை கூட நீங்கள் கொடுக்கலாங்க. இந்த செடிக்கு வந்து இப்போ ஸ்பெஷலாக எந்த உரமும் தேவையில்லை. ரொம்ப நல்லா செழித்து வளரக்கூடிய செடி தாங்க இது. அடுத்ததாக இதுக்கு பூச்சி தாக்குதல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சாம்பலை வந்து இந்த செடிகள் மேலெல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க, தூவி விடுங்க. அப்போ எந்த விதமான பூச்சி தாக்கலும் இந்த செடிக்கு ஏற்படாது. அடுத்ததாக இதுக்கு இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இதில் முப்பத்தி ரெண்டு வகையான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குங்க. ஃபோலிக் ஆசிட் இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அயன், கால்சியம், பொட்டாசியம் இதில் அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய சத்துக்கள் இதில் இருக்குங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தமான எந்த நோய்களும் வராதுன்னு சொல்கிறாங்க இந்த கீரையை நம்ம சாப்பிட்றதுனால. அடுத்ததாக இதில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறதுனால ஆர்பிசி, இந்த ரெட் பிளட் காப்பர்சல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது அதிகரித்து ரத்தத்தில் இரத்த சோகை நோயையும் இது குணமாக்கும்னு சொல்கிறாங்க. இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கு வலிமை தரும். அப்புறம் இந்த வயதானவங்களுக்கு தான் எலும்புகள் இந்த ஓட்டை ஓட்டையாக வரும் இல்லைங்களா, அந்த நோய்கள் எதுவுமே வராதுன்னு சொல்கிறாங்கங்க. அடுத்ததாக இந்த குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் நல்லா அதிகமாக சுரக்கும்னு சொல்கிறாங்க. கர்ப்பிணிகளுக்கு ரொம்பவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் ஃபைபர் கண்டென்ட் மிக அதிக அளவில் இருக்கிறதுனால, அதாவது நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்துக்கு ரொம்பவும் நல்லது, மலச்சிக்கலும் ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. அதிக அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது தூக்கமின்மை நோய். நிறைய பேருக்கு தூக்கமே இல்லாமல் அவதிப்படுறாங்க இல்லைங்களா, அவங்க இந்த கீரையை சாப்பிடும்போது நல்ல தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குங்களா, அதை வந்து குறைக்கும். கெட்ட கொழுப்பையும் இது வந்து குறைக்கும். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குங்க. நான் குறைஞ்ச அளவில் தான் சொல்லியிருக்கிறேன், நிறைய இருக்குங்க. அதனால் இது கண்டிப்பாக இந்த எகிப்து கீரையை உங்கள் வீட்டில் வளருங்க. இந்த எகிப்து கீரையை ஒரு சின்ன தொட்டிலேயே வளர்க்கலாங்கங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலையும் வளர்க்க வேண்டிய ஒரு கீரை எகிப்து கீரைங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.